மரகத தபால மலர் முட்டுகளை மொழ்கின்ற பொன்னிற கருவண்டுபோ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு மெய் பேற்றும் விழிகள் மரகத தபால மலர் முட்டுகளை மொழ்கின்ற பொன்னிற கருவண்டுபோ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு மெய் பேற்றும் விழிகள் பறவும் பல்வடிவத்தின் செல்வ வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் படிவோடு வந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களவெனக் கருகவே நீலமாமலரினில் உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வந்து போ முகில் வண்ணன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாடமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் குருநகையால் அலைமகள் கண் வரிசையின் வாழ்வி செல்வம் எல்லாம் தருகவே കനകമഴി കൊഴികമേകമേ ലക്ഷ്മിയേ വന്തരുളവേ കനകാരും തുകി കേ ഐശ്വര്യം തരുളവേ ആനന്ദമായി സറ്റ് വിളികളെ മൂടിയ മുുന്തെ കാണും വിളികൾ ആനന്ദം തന്നപടി ഇമ സിതും അസയാതെ ഇനിമയ വാക്കും വിളികൾ மன்பலை தந்திரேக்கும் விழிகள் பள்ளி கொண்டும் பரமனின் மனைவியாக திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவம் அருது எந்தக் கடை பார்வை நாரணனின் கௌஸ்துவ மார்பினில் வாழ்கின்றதோ கடை பார்வை இந்திரணி நீலமணி சரமாய் ஒழிகின்றதோ எந்த கடை பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை தருகின்றதோ அந்த கடை பார்வை வீசிடும் தமல மகள் மங்களமெனக் கருகவே கனகமழை பொழிகின்ற கருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துயேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நீருண்ட மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணுவின் திருமாவினில் நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பொறிமளிக்கும் வடிவம் எதுவோவது என்னை மங்களம் பொழியட்டுமே வலிமணிகு அசுரரை வாய்க்க திருமாலினெங்க மன்மதன் சென்ற மர வழி செய்தவை அந்த கடகுமரி திருவின் பார்வை புஞ்சிரிப்பேன்டும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற காருயமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துறி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே உலகாடும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெறும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீரோக்கல மலரின் உட்புற பகுதி உன் நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே மறுமைக்கு தேவையாய் உள்ளட செயல்களை செய்கின்ற தகுதியில்லா மனிதருக்கும் கூட எந்த கருணை ர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணைப் பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே கனக வழி பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருளவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே கருணை என்னும் அருள் காற்றினை நன்மைதர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தய கொண்ட நீருண்ட கரிய மாவண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக களம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும்பாவம் வருவ நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே என்றும் பிறை சூடும் பெம்மானி மலை மகளுமா உலகத்திலே நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டன செய்பவள் மூ உலகம் ஆடும் நாராயணனின் நாயகியை போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினழை போற்றி நளினமிரு அழகிய குணங்களின் உறைவிடமிரத்தி தேவி போற்றி போற்றி எல்லையில் ஆஜக்தி எனவாகி தாமரையில் அமரும் மல மகளை போற்றி எங்கும் பிடங்கிடும் பூரணமைகளில் புருஷ உத்தமல் துணையை போற்றி போற்றி மந்தரமலை அசையும் வாக்கடல் தோன்றிய மாமகளை போற்றி போற்றி சந்திரத்தேவனுடன் தேவகமுதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி கனகமடை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தங்கதிர திர தாமரையை செந்த செந்திருவி போற்றி போற்றி தரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகியை போற்றி போற்றி தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தையை புரியும் செல்வமே போற்றி போற்றி சாங்கமென்னும் வில்லை ஏந்திடும் ராமனின் இல்லனமே போற்றி போற்றி அவதாரம் செய்தவழே தேவியே போற்றி போற்றி திருமாலின் பல மார்பில் நிறைவாக உரைபவளே திருமகளை போற்றி போற்றி கமலம் என்னும் மலரில் ஆலயம் கொண்டவளே லக்ஷ்மியே போற்றி போற்றி காலடிகள் மூன்றினால் உலகினை அளந்த தாமோதரனின் போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துகி கேட்டு வாழ்வினே ஐஸ்வர்யம் தந்தருகவே ஒளி சுடர் காந்தியும் தாமரை விழிகளும் கொண்டவழி போற்றி போற்றி உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியை போற்றி போற்றி அமரருடன் அனைவரும் அடிப்பணிந்தே தோறும் அலைபகளை போற்றி போற்றி நந்த கோபால் குமர நந்த கோபாலனின் நாயகியை போற்றி போற்றி செல்வங்கள் தருபவளை ஐம்புலனும் ஆனந்தம் பெற்றிட செய்யும் தாயே வகை பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமல நயனீ அல்லல் வினைகளைப் போக்குபவளே எங்கள் அஞ்ஞான நீக்குபவளே செல்வியே தொழுகிறேன் உன்னையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய் கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருளவே துழுகின்ற அடியார்க்கு பொழுதெலாம் துணை நின்று செல்வங்கையாவற்றையும் முழுதாக பொழுகின்ற திருநோக்கு எவருடைய கடைக்கண்டி கருணை நோக்கு அந்த கருணை நோக்கு புலகரியின் மன வாழும் திருமண உனது நோக்கு உன்னையில் மனதாலும் மெய்யாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்கிறேன பத்மமலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்து பதும புத்தொழி வீசுடன் ஆடைமண மாலையுடன் நுழைகின்ற செல்வச் சுடரே பகவதி ஹரிநாதனின் பிராணநாயகிய நெஞ்சமெல்லாம் அறிந்தோய் ஜெகமோவினுக்கும் பேரும் ஐஸ்வர்யம் தருபவளை என்னிடம் கருணை காட்டு கனக மழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனக கனகதாரை என் துதி கேட்டு வாழிலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தேவதங்கை நதியின் தெளிவான தூயனன் நீரினை பொக்குடத்தில் திசைகளே மதையானைகள் ஏந்தி நீராட்ட திகழின்ற தெய்வ அழகே தாவும் அலை கடலரசன் பெற்ற பெண்ணே உலகம் யாவிற்குமே அன்னையே தரணிகளின் தலைவனாம் திருமாலின் மனைவியே காலை முனை தூதி போன்ற அழகிய கண்ணனின் ஆனந்த காதலினி ஐஸ்வர்யம் இல்லாம ஏழ்மையில் உடல்வதில் முதல்வனாய் நிற்பவன் நான் அருள் வெள்ளமலை மோதும் உங்கடை கண்களின் பார்வைக்கு ஏங்கி எங்கிருக்கும் அடியனை முந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும் കനക മഴ പൊഴിക കാരുണ്യമേ ലക്ഷ്മിയേ വന്ത കനകതാരും തുതിവാൾവിലേ ഐശ്വര്യം തന്നരുളവേ മൂന്ന് വടിവങ്ങളിൽ ഉരുവമായി മോ ഉലകും തായ மோகன லட்சுமியை மேற் சொன்ன துதிகளால் நிதம் புகழும் அனிதவரும் சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளி ஆகிறார் செல்வமெல்லாம் பெறுகிறார் ஜெகமிதில் மேம்பட்ட குணமெல்லாம் கைவர வர பல பெறுகிறார் செல்வமெல்லாம் பெறுகிறார் பெறுகிறா பல பெறுகிறார்